எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Foodma Samayal. நான் உங்கள் நாகா. இன்றைக்கி ஃபுட்மா சமையலில் ஒரு சூப்பரான chutney ரெசிபியை தான் செஞ்சு காட்ட போகிறேன். Pineapple chutney recipe. ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்தப்பருப்பு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு பூண்டு, காரத்துக்கு 6 வரமிளகா சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் அளவு மல்லி விதைகள், ஒரு கத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வாசம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இது கூட இந்த ரெசிப்பியில் தேங்காய், வெங்காயம், தக்காளி எதுவுமே சேர்க்கலை. பைனாப்பிள் மட்டும்தான் வச்சு செய்ய போகிறோம். 1 கப் அளவு பைனாப்பிள் எடுத்திருக்கேன். பைனாப்பிளில் இந்த மாதிரி காம்பை நீங்கள் சேர்க்காம இருந்தீங்கன்னா chutney நார் இல்லாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு தடவை கலந்து எடுத்துடலாம். பைனாப்பிளை வேக வைக்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணியை இந்த மாதிரி தெளித்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு மிதமான தீயில வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதில் ஒரு சின்ன துண்டு புளி சேர்க்குறேன். என்னோடய பைனாப்பிள் ரொம்ப இனிப்பாக இருந்தது, அதனால் நான் புளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். chutney கொஞ்சம் கலராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து கலந்து எடுத்துட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு வெல்லத்தையும் சேர்த்து கரகரன்னு அரைச்சி எடுத்தால் நமக்கு சுவையான பைனாப்பிள் chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுகளில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நன்றி.